வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நட்டமடையும் நூற்றுக்கணக்கான அரச நிறுவனங்கள் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் குளத்திலிருந்து முதியவரின் சடலம் மீட்பு. மனித பாவனைக்கு தகுதியற்ற அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் மீட்பு. கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க நடவடிக்கை அனுர வாக்குறுதி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசு நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவித்தல். இலங்கை வந்த வெளிநாட்டு பெண்ணுக்கு திடீரென நடந்த துயரம். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சுதந்திர தினத்தையொட்டி சிறை கைதிகளை பார்வையிட சிறப்பு வாய்ப்பு. இனி தொடர்வென விரிவான செய்திகள். கோழி இறைச்சி மற்றும் முட்டை என்பவற்றின் விலைகளில் மாற்றம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் சில்லறை விலைகள் கணிசமான அளவு குறைவடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி முட்டையொன்றின் விலை 26 முதல் 30 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி 650 தொடக்கம் 850 ரூபாய் வரையிலான விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் உற்பத்தி அதிகரிப்பு காரணமாகவும் கோழி மற்றும் முட்டைகளுக்கான கேள்வி குறைவடைந்த காரணத்தினாலும் இவ்வாறு விலைகள் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நட்டமடைந்து கொண்டிருக்கும் 113 அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தரவிட்டுள்ளார். கைத்தொழில் அமைச்சின் நிறுவனங்களின் அதிகாரிகளுடனான சந்திப்பொன்றில் அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தர இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனங்களின் செயற்பாடுகள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆரம்ப செயற்பாடுகள் இன்னும் 2 வாரங்களுக்குள்ளாக முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. யாழில் குளத்திலிருந்து உடலில் கயிறு கட்டிய நிலையில் முதியவர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலமானது இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தெற்கு பகுதியில் உள்ள குளத்திலிருந்து உடலில் கயிறு கட்டிய நிலையில் முதியவர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த முதியவர் வேதனை தாங்க முடியாமலே தனது உயிரை இவ்வாறு மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 70 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டு மக்களுக்கு விநியோகிப்பதற்காக உணவு ஆணையாளர் திணைக்களத்திற்கு சொந்தமான வேயங்கொட களஞ்சிய சாலை வளாகத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் உள்ளிட்ட 1.5 மில்லியன் கிலோகிராம் உணவுப் பொருட்கள் காலாவதியாகி இருப்பதாகவும் அவை நுகர்வுக்கு பொருத்தமற்றது எனவும் தெரிய வந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் உலக உணவு திட்டத்தின் கீழ் மேற்படி உணவுப் பொருட்கள் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளன. உணவு ஆணையாளர் திணைக்களத்திற்கு சொந்தமான வேயங்கொட மாவட்ட தானிய களஞ்சியத்திற்காக 28,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட 16 களஞ்சிய சாலைகள் உள்ளன. அவற்றில் 10 களஞ்சிய சாலைகள் உணவு சேமிப்பிற்காக பயன்படுத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டு உலக உணவு திட்டத்தின் கீழ் நாட்டிற்கு வழங்கப்பட்ட 1.5 மில்லியன் கிலோகிராம் அரிசி, பருப்பு மற்றும் பேரிச்சம்பழம் ஏழைகள் மற்றும் பாடசாலை குழந்தைகளுக்கு இலவசமாக விநியோகிக்க அங்குள்ள 3 களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்கப்பட்டன. கசகஸ்தான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பெறப்பட்ட உணவுப் பொருட்களை அதிகாரிகள் சரியான நேரத்தில் விநியோகிக்க தவறியமையினால் உணவுப் பொருட்கள் தற்போது காலாவதியாகிவிட்டன. இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சர் முகமது முனீர், பாராளுமன்ற உறுப்பினர் ருவான் மவாலகம மற்றும் போலீஸ் அதிகாரிகள் குழு வேயாங்கொட மாவட்ட தானிய களஞ்சியத்திற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, இந்த நாட்டில் இன்று ஊழல் மோசடியற்ற ஆட்சி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் நாட்டிற்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டின் வரலாற்றில் உலக வங்கி வழங்கிய அதிகூடிய தொகையொன்றை அடுத்த வருடமளவில் இந்நாட்டு விவசாயத்துறை அபிவிருத்திக்காக வழங்க உள்ளது. இவ்வாறாக நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் மாற்றங்களை படிப்படியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாங்கள் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்வோம். தற்போதைய கடவுச்சீட்டு நெருக்கடியானது முன்னைய அரசாங்கத்தினால் உருவான ஒன்றாகும். எனினும் அதனை தீர்க்கும் வகையில் விரைவில் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை செயற்பட வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். அதற்காக ஓய்வு பெற்றுள்ள ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதனூடாக விரைவில் கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள நெருக்கடிகளை தீர்த்து வைப்போம். அதேபோன்று இந்த வருடத்திற்குள் அரச சேவைக்கு சுமார் 30,000 பேரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்க்கிறோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இம்மாதம் 1ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை அரசு நிறுவனங்களில் தேசிய கொடியை ஏற்றவும் கட்டடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நாளை மற்றும் நாளை மறுநாள் அரசு நிறுவனங்களின் கட்டடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் என அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொள்ளுப்பட்டி RAD மெல் மாவட்டத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த இங்கிலாந்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். திடீர் சுயயினம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேற்படி விடுதியில் தங்கியிருந்த 3 வெளிநாட்டினர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 24 வயதுடைய குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏனைய இருவரும் ஜேர்மனைச் சேர்ந்த தம்பதியினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எரிபொருள் விலை திருத்தங்கள் உலகளாவிய சந்தை ஏற்ற இறக்கங்களை பிரதிபலிக்கும் விலை நிர்ணய சூத்திரத்திற்கு ஏற்ப மேற்கொள்ளப்படுவதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய போக்குகளுடன் ஒத்துப்போகும் விலை நிர்ணய சூத்திரத்தின்படி எரிபொருள் விலைகள் மாறுவதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பிரகாரம் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்றும் அதற்கேற்ப விலைகள் அதிகரிக்கும் அல்லது குறையும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தொழிற்சாலைகளுக்கு 30% மின்சார கட்டண குறைப்பு உட்பட பொருளாதார நிவாரணங்களை வழங்குவதற்கான அரசாங்க நடவடிக்கைகளையும் அமைச்சர் தெளிவுபடுத்தியதோடு அவை பொதுமக்களுக்கும் மறைமுகமாக பயனளிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒரு அரசாங்கமாக மக்கள் மீதான நிதிச்சுமையை குறைக்க அனைத்து துறைகளிலும் தாங்கள் பணியாற்றி வருவதாகவும் நிறுவனங்களை வலுப்படுத்துவது, குடிமக்களை பாதுகாப்பது மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதே தங்கள் நோக்கம் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். சுதந்திர தினத்தையொட்டி சிறை கைதிகளை பார்வையிடுவதற்கு பார்வையாளர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 4ஆம் திகதி கைதிகளின் உறவினர்களால் கொண்டுவரப்பட்ட உணவு மற்றும் சுகாதார பொருட்கள் ஒரு கைதிக்கு போதுமான அளவு வழங்குவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நட்டமடையும் நூற்றுக்கணக்கான அரசு நிறுவனங்கள் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் குளத்திலிருந்து முதியவரின் சடலம் மீட்பு. மனித பாவனைக்கு தகுதியற்ற அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் மீட்பு. கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க நடவடிக்கை அனுர வாக்குறுதி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசு நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவித்தல். இலங்கை வந்த வெளிநாட்டு பெண்ணுக்கு திடீரென நடந்த துயரம். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சுதந்திர தினத்தையொட்டி சிறை கைதிகளை பார்வையிட சிறப்பு வாய்ப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.